வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபஜ்ர் தொழுதீங்களா? குர்ஆன் ஓதுனீங்களா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும் அனைவரும்? எனக்கு நீங்கள் அதிகமான ஆதரவு கொடுக்குறீங்க, அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப நன்றி. மேலும் மேலும் இந்த ஆதரவு தொடரணும் இன்ஷா அல்லாஹ். இறைவனின் பாதை. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்தி அல்லாஹ் ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத்.
யா அய்யுஹல்லதீன ஆமனு யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி ஹக்க துகாத்திஹி வலா தமுத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன்னாஸ் யா அய்யுஹன்னாஸ் ரப்புக்கும் அல்லதி யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதி ஹலக மின்ஹும் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்திஇல்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் வ இன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமரி முஹ்தஸாத்துஹா வ குல்லு முஹ்தஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் சார்ந்திருக்கிறோம், அவனையே நாம் புகழ்கிறோம், அவனையே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேரு வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த இறைவனை அஞ்சுங்கள். அவரிருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்திலும் அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லியே கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்றுவிட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறையில் மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்களில் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவாகக்கூடியதாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். பிரதானமாக மனிதர்கள் இப்பொழுது தர்கா வழிபாட்டை மேன்மைப்படுத்தி அதற்கு தேவையான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு போய் மொட்டையடிக்கிறார்கள், தாயத்து கட்டுகிறார்கள், பாயத்தை ஓதுகிறார்கள், பாத்தியா ஓதுகிறார்கள், கபர்ஸ்தானில் தலையை கொண்டு முட்டுகிறார்கள். அங்கே கொண்டு போய் இறைவா எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று அங்கே நின்று தொழுது மன்றாடி துவா கேட்கிறார்கள். ஒருபடி மேலே போய் அங்கே அடக்கம் செய்தவர்கள் கிட்டேயே அவர்கள் நேரடியாக கேட்டு கொண்டிருக்கிறார்கள். இதை முற்றிலுமாக தடுக்க வேண்டும். நீங்கள் தடுத்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் கை செய்தப்பட்டு நரகம் செல்வீர்கள் என்பதுதான் இஸ்லாத்துடைய கொள்கையாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அவர்களிடம் சொல்லி கபர்களை எழுப்பியவர்களை கபர்களை தரைமட்டமாக்குங்கள் என்று சொன்னார்கள். இங்கே மூட நம்பிக்கைக்கோ தர்கா வழிபாட்டுக்கோ ஒருபோதும் அனுமதி கிடையாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இஸ்லாத்தை முழுமையாக அறிந்து கொண்டு நீங்கள் செயல்படுங்கள் இன்ஷா அல்லாஹ். நம்ம வந்து பதினேழாவது அத்தியாயம் பனு இஸ்ராயில் மக்கள், சரியா? நம்ம பதினேழு நூற்றி பதினாறு வசனம், அப்போ இருபத்தி ஆறு வசனம் வரைக்கும் ஓதி இருக்கோம். நம்ம பேசுறது நல்லா கேட்குது இல்லை? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உங்கள் உள்ளங்களில் உள்ளதை உங்கள் இறைவன் நன்கு அறிபவன். நீங்கள் நல்லோராக இருந்தால் திருந்தியோரை அவன் மன்னிப்பவனாக இருக்கின்றான். உறவினர்களுக்கு உணை உறவினருக்கும் ஏழைக்கும் நாடோடிக்கும் அவரின் உரிமையை வழங்குவீராக. ஒரே அடியாக வீண் விரயம் செய்து விடாதீர். வியாபாரம் விரயம் செய்வோர் சைத்தான்களின் உடன்பிறப்புகளாக உள்ளனர். சைத்தான் தனது இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கின்றான். உம்மிடம் வசதி வசதியில்லாது உமது இறைவனின் அருளை தேடி எதிர்பார்க்கும் நிலையில் ஏதும் கொடுக்காமல் அவர்களை புறக்கணிப்பதாக இருந்தால் கடினமில்லாத சொல்லையே அவர்களுக்கு கூறுவீராக. உமது கையை கழுத்தில் கட்டப்பட்டதாகவும் ஆக்காதீர். ஒரே அடியாக அதை விரித்தும் விடாதீர். அவ்வாறு விரித்தால் இழிவடைந்தவராக வறுமைப்பட்டு அமர்ந்து விடுவீர்.
தான் நாடியோருக்கு உமது இறைவன் செல்வத்தை தாராளமாக வழங்குகிறான், குறைத்தும் வழங்குகிறான். அவன் அவனது அடியார்களை நன்கறிந்தவனாகவும் பார்ப்பவனாகவும் இருக்கின்றான். வறுமைக்கு அஞ்சி உங்கள் குழந்தைகளை கொல்லாதீர்கள். அவர்களுக்கும் உங்களுக்கும் நாமே உணவளிக்கிறோம். அவர்களை கொல்ல கொல்வது மிக பெரிய குற்றமாகும். புரியுதா? வறுமைக்கு அஞ்சி உங்கள் குழந்தைகளை கொல்லாதீர்கள். அவர்களுக்கும் உங்களுக்கும் நாமே உணவளிக்கிறோம். அவர்களை கொல்வது பெரிய குற்றமாகும். விபச்சாரத்திற்கு நெருங்காதீர்கள். அது வெட்கக்கேடானதாகவும் தீய வழியாகவும் இருக்கிறது. விபச்சாரத்திற்கு நெருங்காதீர்கள், அது வெட்கக்கேடானதாகவும் தீய வழியாகவும் இருக்கின்றது. அல்லாஹ் தடை செய்துள்ள உயிர்கொலையை தக்க காரணமின்றி செய்யாதீர்கள். அநியாயமாக கொல்லப்பட்டவரின் பொறுப்பாளர்களுக்கு அதிகாரம் அளித்துள்ளோம். அவர் கொல்வதற்காக வரம்பு மீறிட வேண்டாம். அவர் சட்டத்தின் மூலம் உதவி செய்யப்படவா பட்டவராவார். அனாதையின் சொத்தை அவர் பருவமடைந்து வரை பருவமடைவது வரை அழகிய முறையிலேயே தவிர நெருங்காதீர்கள். வாக்கை நிறைவேற்றுங்கள், வாக்கு விசாரிக்கப்படும். அளக்கும் போது நிறைவாக அளங்கள், நேரான தராசு கொண்டு எடை போடுங்கள். இதுவே சிறந்தது, அழகிய முடிவு. உமக்கு அறிவு இல்லாததை நீர் பின்பற்றாதீர். செவி, பார்வை, உள்ளம் ஆகிய அனைத்துமே விசாரிக்கப்பட்டவையாகும், விசாரிக்கப்படுவையாகும். புரியுதா உங்களுக்கு? பூமியில் கர்வத்துடன் நடக்காதீர். நீர் பூமியை பிளந்து மலைகளின் உயரத்தை அலைவை அடையவே மாட்டீர். எவ்வளோ அழகாக சொல்லிட்டு போயிட்டான் பாருங்க. பூமியில் கர்வத்துடன் நடக்காதீர். மனிதனுக்கு எச்சரிக்கை செய்கிறான், அறிவுரை சொல்கிறான். நீர் பூமியை பிளந்து மலைகளின் உயரத்தை அளவை அடையவே மாட்டீர். அதாவது ஒரு மலை இருக்குன்னா, ஒரு எவரெஸ்ட்டோ ஏதோ ஒரு மலை இருக்குது, அந்த மலையுடைய உச்சி இருக்குன்னு வச்சுக்கலாம். அந்த மலையை அப்படியே கவுத்து போட்டால் எந்த அளவுக்கு பூமிக்கு உள்ள ஆழம் போகும், அந்த அளவுக்கு உன்னால் உள்ளே போக முடியாது. நீ எவ்வளோ பெரிய கும்பாதி கும்பனா கூட இருந்துக்க அப்படின்னு நல்லா சொல்கிறான். மேலே வானத்துக்கு போக முடியும் நம்மளுடைய சக்தியை கொண்டு, ஆனால் பூமிக்குள்ளே மலைகளுடைய உயரத்தை நீ அடையவே முடியாதுன்னு நல்லா சத்தியம் அத்லா வந்து வாக்கு கொடுக்குறான், சொல்கிறான். அப்போ முடியாது, உண்மைதான் தான்.
இவை அனைத்தும் கேடும் உமது இறைவனிடம் வெறுக்கப்பட்டதாகும். முஹம்மதே, இவை உமது இறைவன் தனது ஞானத்திலிருந்து உமக்கு அறிவிப்பவை. அல்லாஹுடன் வேறு கடவுளை கற்பனை செய்யாதீர். அவ்வாறு செய்தால் இழிந்தவராகவும் இறையருளை விட்டும் தூரமாக்கப்பட்டவராகவும் நரகத்தில் வீசப்படுவீர். நபிகள் நாயகத்துக்கே சொல்றாங்க, அல்லாஹ் சொல்றான். உங்கள் இறைவன் உங்களுக்கு ஆண் குழந்தைகளை வழங்கிவிட்டு தனக்கு வானவர்களை புதல்வியராக ஆக்கி கொண்டானா? பயங்கரமான கூற்றையே கூறுகிறீர்கள். குர்ஆன் ஒன்றை விட்டு ஒன்று பேசாது. அனைத்து மனிதர்கள் என்ன யோ நினைக்கின்றீர்களோ, எப்படி யோசிப்பீர்களோ, எப்படி நினைக்கின்றீர்களோ அதை அப்படியே பேசும் குர்ஆன். அதுதான் குர்ஆன், அல்லாஹ்வுடைய வாக்கு. அவர்கள் சிந்திப்பதற்காக இந்த குர்ஆனில் பல விஷயங்களை தெளிவுபடுத்தி உள்ளோம். அது அவர்களுக்கு வெறுப்பையே அதிகப்படுத்துகிறது. உண்மையை சொன்ன மனுஷனுக்கு பயங்கரமாக கோபம் வரும். படைத்த இறைவனே அவன்தான், எண்ணங்களை உருவாக்கணும் அவன்தான், இங்கே அனுப்பியதும் அவன்தான், உங்களை நடமாடி விட்டதும் அவன்தான், உங்களை சிந்திக்க வைக்கிறதும் அவன்தான், நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்கிறதும் அவன்தான், எல்லாத்தையுமே சூழ்ச்சிக்காரனுக்கெல்லாம் சூழ்ச்சிக்காரன் அவன்தான். அவன் தான் எல்லாத்தையும் நினைக்கிறான். என்ன ஒரு விஷயம் உங்களுக்கு கொடுத்துருக்கான், நம்மளுக்கு கொடுத்துருக்கான்னா முடிவெடுக்கிற விஷயத்த கொடுத்துருக்கான், உணர்வு உணர்வு விஷயத்த கொடுத்துருக்கான். உணர்வை சரியா, அதை வச்சுக்கிட்டு நம்ம படுத்துகிற பாடு இருக்கே, சுபஹானல்லாஹ், அல்லாவே அல்லாவே கோவப்படுற அளவுக்கு வைக்கிறோம். ஒரு கட்டத்தில் சைத்தானே நம்மளை கெடுக்க வந்த சைத்தானே நம்மள்ட்ட நம்மளை பார்த்துட்டு ரொம்ப வெக்கப்படுவான், ரொம்ப ஆத்திரப்படுவான், என்ன இந்த அளவுக்கு பாவம் பண்ணுறீங்க அப்படின்னு. என்ன ஒரே ஒரு விஷயம் முடிவு எடுக்கிறதுக்கு நம்மள்ட்ட கொடுத்தான். அல்லாஹ் வந்து சுயமாக சிந்தித்துக்கொள் அப்படி முடிவு எடுத்துக்கொள்னு ஒரு விஷயத்த கொடுத்துட்டு அதுக்கப்புறமேல வந்து அதை வந்து விதியின் மேலே பாரத்தை போட்டு அல்லாஹ் மேலே பாரத்தை போட்டு நம்ம வந்து கடந்து போகிறோம். விதியை வந்து இங்கே பேசுறதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செஞ்சிட்டாங்க. இந்த சின்ன ஒரு விஷயத்தை கொடுத்ததுக்கே மனுஷனால, ஆனால் சிறந்த படைப்பு நம்ம தான் நல்லாவே சொல்லியிருக்கான். ஆனால் வந்து அதை வச்சுக்கிட்டு நம்ம படுத்துகிற பாடு இருக்க போகிற மக்களை இப்போ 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 இறைவனே இல்லைன்னு தான் சொல்லுவோம். ஒரு பாட்டு பாடினாலும் இறைவனை திட்டுறது, ஒரு பாட்டு பா ஒரு இது சொன்னாலும் இறைவனுக்கு இணையாக வைக்கிறது, எப்போ பார்த்தாலும் இறைவனை இப்போ வந்து ஒரு நல்ல முறையாகவே இது பண்ணுறது இல்லை, எல்லாமே இறைவனுக்கு ஆப்போசிட்டாகவே அவனுக்கு நேர் எதிராகவே செய்கிறது மனிதன். இதுக்கெல்லாம் இன்ஷா அல்லாஹ் மகசர் மைதானத்தில் இருக்குது. கண்டிப்பாக நம்ம உள்ள அங்கே தீர்ப்பு நாளின தீர்ப்பு நம்ம யுக முடிவு நாள் முடிந்த பிறகு தீர்ப்பு நாள் ஒன்று வரும். அந்த நாளில் தான் அனைவரும் என்னென்ன செய்தீர்கள், என்னென்ன செய்தோம் என்பதை இறைவன் நம்மளுக்கு அறிவிப்பான். அப்பொழுது கை செய்தப்பட்டு விட்டு நாம் திரும்பவும் பூமிக்கு செல்வதாக கூறி கொண்டு இருப்போம். ஒருபோதும் பூமிக்கு திரும்ப முடியாது. அதுதான் உண்மை.
அவர்கள் கூறுவது போல் அவனுடன் பல கடவுள்கள் இருந்திருந்தால் அவர்களும் அரசுடைய இறைவனிடம் சரணடைய ஒரு வழியை தேடியிருப்பார்கள் என்று கூறுவீராக. எவ்வளவு தெளிவாக சொல்கிறான் பாருங்க. அவர்கள் கூறுவது போல் அவனுடன் பல கடவுள்கள் இருந்திருந்தால் அவர்களும் அரசுடைய, அதாவது அரசுடைய அந்த நாற்காலி, இறைவனிடம் சரணடைய ஒரு வழியை தேடியிருப்பார்கள் என்று கூறுவீராக. அவர்கள் கூறுவதை விட்டும் அவன் தூயவன், மிக மிக உயர்ந்தவன். ஏழு வானங்களும் பூமியும் அவற்றில் உள்ளவைகளும் அவனை துதிக்கின்றன. அவை போற்றி புகழாத எதுவுமே இல்லை. ஆயினும் அவை துதிப்பதை நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டீர்கள். அவன் சகிப்புத்தன்மையுடன் மன்னிப்பவன். எப்படி நல்லா தெரிஞ்சுக்கங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு பொருளும் இறைவனை சஜிதா செய்கிறது, போற்றி புகழ்கிறது. ஏழு வானங்களும் பூமியில் பூமியும் ஏழு வானங்களும் பூமியும் அவற்றில் உள்ளவைகளையும் உள்ளவைகளும் அவனை துதிக்கின்றன. அவனை போற்றி புகழாத எதுவுமே இல்லை. ஆயினும் அவை துதிப்பதை அவை துதிப்பதை நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டீர்கள். அவன் சகிப்புத்தன்மை உடையவன், மன்னிப்பவன். அந் அந்த உயிரினங்கள் இருக்கிறத அந்த செய்கிறதுல நம்மளால உணர முடியாதுங்கிறது தான் இங்கே உண்மை. ஆனால் இந்த மனிதன் செய்வனை அது லொட்டு லொசுக்குன்னு பயங்கரமாக பெரிய பெரிய டக்கால்ட்டி வேலையெல்லாம் காட்டிக்கிட்டு நான் தான் பெரிய ஆள், நான் தான் அப்படி இப்படின்னுட்டு உன்னால் இங்கே என்ன நடக்குதுன்னு கூட தெரியாது. இவரெல்லாம் வந்துக்கிட்டு செய்வனை செஞ்சிருவாராம், சாவடிச்சிருவானா, அப்படி ஆக்கு இவன் இப்படி ஆக்குன்னுக்கிட்டு விபரீதமாக ஒரு விஷயம் மனிதனை விட்டு விபரீதமாக ஒரு விஷயம் செஞ்சால் அவன் பெரிய ஆள். அதை இந்த மக்களும் நம்பிக்கிட்டு கிடக்குறோம், பயப்படுறோம். காரணம் காரணம் ஒன்றுமே கிடையாது. நம்ம வந்து உளவியல் ரீதியாக இந்த படத்தை பார்த்து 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 கெட்டு போய் கிடக்குறோம். வேறு ஒன்றும் கிடையாது. உளவியல் ரீதியாக மனசுக்குள்ளே அந்த படம், அந்த படம் பார்க்குறவங்கள பேய் படம், சாமி படம், அந்த மாதிரி படங்கள்லாம் பார்த்து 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 அவன் செய்யறது உண்மை தாங்கிறத நம்ம உளவியல் ரீதியாக நம்ம மனசில் புகுத்திட்டாங்க. அதுவும் இல்லாமல் இந்த மனிதர்கள் தனக்காக சம்பாதிக்கிறதுக்காக மக்களிடையில பரப்பி விட்ட சில விஷயங்கள், அதை கொண்டு மனிதன் என்ன பண்ணுறான்? ஆஹா பயம், ஆஹா பயம், ஆஹா பயம், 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 பயத்தை உண்டாக்கிட்டான். இங்கேன்னு இல்லை, உலகம் ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. இறைவனுக்கு எதிராக நேர் எதிராக எது இல்லையோ அது இருக்குன்னு சொல்லி மனிதர்கள் மத்தியில் வந்து மனசில் வந்து புகுத்திட்டாங்க, பயத்தை உண்டாக்கிட்டாங்க. புரியுதா இல்லையா? அதுதான் உண்மை. அதுதான் இங்கே அல்லாஹ் சொல்கிறான். இங்கே இருக்கிற எந்த ஒரு மறைவான விஷயத்தை மனிதனால் அறியவே முடியாது. அடுத்த என்ன நடக்க போகுது என்பதையும் மனிதனால் அறிய முடியாது. எவனாலையும் உயிரையும் எடுக்க முடியாது, எவனாலையும் உயிரையும் கொடுக்கவும் முடியாது.
எவனால எதையும் செய்யவும் முடியாது. வேறே ஒரு விஷயம் செய்யலாம். குர்ஆனே சொல்லப்பட்டிருக்கு. கலகம் செய்யலாம். கலகம் செஞ்சு பிரித்து விடலாம். புருஷனும் பொண்டாட்டியும் குடும்பங்களையும் ஊர்களையும் நாடுகளையும் பிரித்து விடலாம். பொய் சொல்லி கலகம் பண்ணி இதுதான் செய்யலாம், இதுதான் செய்வேன். சரியா இல்லையா? வேற ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறது தான் உண்மை. அதை முழுசாக புரிஞ்சிக்கங்க, புரிஞ்சிக்கிட்டு நடங்க. ஆறாவது அறிவை எதுக்காக கொடுத்துருக்கான்? சிந்திக்கிறதுக்காக கொடுத்துருக்கான். அதை வந்து கேவலமாக பயன்படுத்தாதீங்க. அது ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, நீர் குர்ஆனை ஓதும் போது உமக்கும் மறுமை நம்பாதோருக்கும் இடையே மறைக்கப்பட்ட ஒரு திரையை ஏற்படுத்தி உள்ளோம். எவ்வளோ அருமையாக தெளிவாக சொல்லுவார் குர்ஆன். எவ்வளோ அழகா அல்லாஹ்வுடைய வாக்கு எவ்வளோ அழகா எவ்வளோ அழகா சொல்கிறான் பாரு. நீர் குர்ஆன் ஓதும் போது, சரியா, நீர் குர்ஆன் ஓதும் போது உமக்கும் மறுமையை மறுமையை மற மறுக்கும் மறுமை நம்பாதோருக்கும் இடையே மறைக்கப்பட்ட ஒரு திரையை ஏற்படுத்துகிறோம். சரியா? அழகாக தெளிவுபடுத்திட்டான் பார். நல்லதை சொல்கிற விஷயங்களுக்கு வந்து இந்த மறுமை மறுமைன்னா மறு உலகத்தை நம்பாதவனுக்கும் இடையே ஒரு திரை ஏற்படுத்தியிருக்கும். அப்படின்னா நம்ம என்ன காட்டு கற்று கற்றுனாலும் அவன் மைண்டில் போய் ஏறாது. அதுக்கு எதிர்ப்பதமாக சிந்திப்பானே தவிர, நம்மளை எப்படி அடிக்கலாம், இவனை எப்படி இந்த மாரி விஷயம்லாம் பரப்புகிறான், நம்ம புழப்ப கெடுக்கிறான், நம்மளை இது பண்ணுறான், நம்மளையே வந்து இது செய்கிறானா, அந்த அளவுக்கு போயிட்டானா, அப்படி ஆக்கும் இப்படி ஆக்குன்னு அவன் யோசனை பண்ணி நம்மளை வந்து அடக்கிறதுக்கும் நம்மளை போட்டு தள்ளுறதுக்கும் தான் யோசிப்பானே தவிர, ஒருபோதும் இந்த குர்ஆனை பற்றி அவங்க மேலே அவனுக்கு மண்டையில் ஏறவே ஏறாது. அதுக்கு கர்வமும் பிடிவாதமும் இருக்கும், கௌரவமும் இருக்கும். இவன்லாம் வந்துட்டானா பேசுறதுக்கு, நம்மளோட வருமானத்தை கெடுக்கிறதுக்கு அப்படிங்கிற மாரி யோசிப்பாங்க. இதுக்கு அல்லாஹ் தான் உயிர் பாதுகாக்கிறான். ஒவ்வொரு உயிர்களையும் அல்லாஹ் பாதுகாக்கிறான். ஒரு வாட்டி தான் உயிர் போகும். அது ஒரு துச்சமாச்சுன்னா அல்லாஹ் உனக்கு வந்து எல்லா வெற்றியும் கொடுப்பான். உன் உன்னிடத்தில் மலக்குமார்கள் இருக்கிறார்கள், அவர்கள் அந்த வேலையை செய்வார்கள் அல்லாஹ்வுடைய கட்டளையின்படி. உடனே மலக்குமார்கள் தான் தெய்வங்கள் நினைக்கக்கூடாது. சரியா? எந்த ஒரு இந்த இங்கே நடக்கும் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும், எந்த ஒரு அற்புதத்தை கொண்டு வர நினைத்தாலும் இறைவன் கட்டளையிட்டின் கட்டளையிட்ட பிறகுதான் அது நடக்கும். அல்லாஹ்வுடைய அனுமதியை கொண்டுதான் அதை செய்வார்கள். தூதவர்களும் சரி, மலக்குமார்களும் சரி, அல்லாஹ்வுடைய அனுமதி கொண்டுதான் செய்வார்கள். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதை விடுத்து தான் இந்த மனிதர்கள் தானாக செய்துவிட்டோம், நாங்கள் தான் இந்த அற்புதத்தை கொண்டு வந்தோம், நாங்கள் தான் படைத்தோம் என்பது கர்வம் கொண்டு வழி தவறி இறை மறுப்பாளராக ஆகிவிடுகிறார்கள். அதுதான் உண்மை.
அவர்கள் அதை புரிந்து கொள்ளாதிருக்க அவர்களின் உள்ளங்களில் மூடிகளையும் காதுகளில் செவிட்டுத்தன்மையும் ஏற்படுத்தியுள்ளோம். குரானில் உமது இறைவனை மட்டும் நீர் கூறும்போது இறைவனை மட்டும் நீர் கூறும்போது வெறுத்து புறங்காட்டி ஓடுகின்றனர். எவ்வளோ அழகாக தெளிவாக சொல்லியிருக்கு பாருங்க. எவ்வளோ அழகாக தெளிவாக சொல்லுது பார்த்தீங்களா இல்லை குரான். அவர்கள் அதை புரிந்து கொள்ளா கொள்ளாதிருக்க அவர்களின் உள்ளங்களில் மூடிகளையும் காதுகளில் செவிட்டுத்தன்மையும் ஏற்படுத்தியுள்ளோம். குரானில் உமது இறைவனை மட்டும் நீர் கூற நீர் மட்டும் குரானில் உமது இறைவனை மட்டும் நீர் கூறும்போது வெறுத்து புறங்காட்டி ஓடுகின்றனர். அதெல்லாம் உண்மை. வெறுப்பான் அப்படியே. சூனியம் செய்யப்பட்ட ஒரு மனிதரையே பின்பற்றுகிறீர்கள் என்று அநீதியிழைத்தோர் இரகசியமாக கூறுவதையும் முஹம்மதே உம்மிடம் அவர்கள் செவியுற்ற போது எதை செவியுற்றார்களோ அதையும் நாம் நன்கு அறிவோம். இறைவன் அழகா சொல்றான் பாருங்க. உமக்கு எவ்வாறு அவர்கள் உதாரணம் காட்டுகிறார்கள் என்று கவனிப்பீராக. இதனால் அவர்கள் வழிகெட்டனர், அவர்கள் நேர்வழி அடைய இயலாது. நாங்கள் எலும்புகளாகி மக்கி போன பின் புது படைப்பாக மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுவோமா உயிர்ப்பிக்கப்படுவோமா என்று அவர்கள் கேட்கின்றனர். ம் படைத்த இறைவனுக்கு உன்னை மறுபடியும் அழிச்சிட்டு மறுபடியும் உருவாக்க முடியாதா? ஆ? எந்த அளவுக்கு சிந்திக்கிறான் மனிதன். கல்லாகவோ இரும்பாகவோ அல்லது உங்கள் உள்ளங்களில் பெரிதாகவோ தோன்றும் ஒரு படைப்பாகவோ ஆகுங்கள், எப்படியானாலும் உயிர்ப்பிப்பான் என்று கூறுவீராக. எங்களை எவன் மீண்டும் படைப்பான் என்று அவர்கள் கேட்கின்றனர். முதல் தடவை உங்களை படைத்தவன் யார் என்பதை, உங்களை யார் படைத்தானோ அவன் மீண்டும் படைப்பான் என்று கூறுவீராக. உம்மிடம் தங்கள் தலைகளை சாய்த்து அது எப்போது வரும் என்று கேட்கின்றனர். அது சமீபத்தில் வரக்கூடும் என்று கூறுவீராக. எவ்வளோ அழகாக சொல்றான் பாருங்க இறைவன். மனிதன் நம்பவே மாட்டான். ஒரு சின்ன சாமியாரை நம்பிட்டு போயிடுவான், படைத்த இறைவனை நம்பவே மாட்டான். அதான் மனிதன். இங்கே தான் வச்சுருக்கான் நம்மளுக்கு ட்விஸ்ட், நம்மளுக்கு திருப்பு முனை. நம்ம அதை வந்து சர்வசாதாரணமாக கடந்து போயிடுறோம். அது என்றைக்குமே ஆபத்தானது. இறைவன் சொல்கிறது அழகான தெளிவாக குரானை சொல்லியிருக்கான். அதை அழகாக தெளிவாக ஓதணும். நீங்கள் நாடாமல் அவன் உங்களை நாடமாட்டான். நீங்கள் எதை நாடுகிறீர்களோ அதை உங்களுக்கு விரிவுபடுத்தி கொண்டே இருப்பான். நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ அதை அவன் விரிவுபடுத்தி விரிவுபடுத்தி கொண்டே இருப்பான். அதுதான் உண்மை. தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எதை நாடுகிறீர்களோ, நீங்கள் எதை கேட்கின்றீர்களோ அதுதான் இறைவன் கொடுப்பான்.
நீங்கள் அது கொடுக்கும்பொழுது நீங்கள் அறிய மாட்டீர்கள். நீங்கள் கேட்டது எப்பயோ கேட்டிருப்பீர்கள், அது உங்களை வந்து அடையும் போது நீங்கள் அதை அறிய மாட்டீங்க. அதெல்லாம் அனுபவிக்க, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இந்த உலகத்தில் நம்ம ஏன் படைக்கப்பட்டோம்? இறைவனை தொழுவதற்காகத்தான் படைக்கப்பட்டோம். அதில் பல காரியங்களும் பல சோதனைகளும் பல இன்ப துன்பங்களும் அல்லாஹ் தாலா கொடுத்துருக்கான். அதெல்லாம் கடந்து போகிறோம். நம்ம எல்லாத்தையும் மறந்துட்டு நம்ம பிறக்கிறது நம்ம அத்தா அம்மாவால் தான், நம்ம வாழ்கிறதும் வாழ்கிறோம், மறுபடியும் மரணிக்கிறோம், இவ்வளோ தான் நம்மளோட வேலைன்னு கிடையவே கிடையாது. அது ஒருபோதும் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. இஸ்லாம் அதை சொல்லவே இல்லை. ஓகே, இன்ஷா அல்லாஹ். சதக்கலா அலீம். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்ப்போம். நாம் வந்து நன்மை ஏவி தீமையை தடுக்கணும். சரியா? நீ சின்னவன் நான் பெரியவங்கிறது இந்த உலகத்தில் கிடையாது. எவன் ஒருவன் அறிவாளியாக இருந்து கொண்டு மற்றவர்களை நேர்வழி செலுத்துகிறானோ அவன்தான் பெரியவன். சரியா? வயசோ உங்களோட உருவமோ கிடையாது. அதை ஃபஸ்ட்டு நல்லா விளங்கிக்குங்க. சரியா? ம் இன்ஷா அல்லாஹ் உயர்தரமான அந்த சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்க அருள் புரிவானாக என்று வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.